சின்ன சீரகம் போட்டீங்க, இது பெரிய சீரகம். எலும்பு அப்படியே ரசத்தோட ஊறி அப்படியே சாப்பிடக்குள்ள அந்த மாதிரி. சிக்கன் கறிக்கு இறைச்சி அவிக்க போறோம், அதுக்கு உப்பு போட போறோம். சிக்கன் குழம்புக்கு தயாராகி கொண்டிருக்கு, இறைச்சி அவிஞ்சு கொண்டிருக்கு. வெங்காயம் வதங்கிட்டு கறி கொச்சிக்காயை போட்டு வெங்காயத்தோட வதக்கணும்.
ரசம் நாங்கள் வெளியில் வச்சு சமைக்கிறோம், உள்ளுக்கு வச்சு சமைக்கிறோம்.
இறைச்சி கறிக்கு போடுறதுக்கு மசாலா தூள் இடிச்சு கொண்டிருக்கேன். இடிச்சு வச்சு இந்த கொட்டை.
எல்லாம் மணக்கு வச்சுக்கிறது. ம்.
ஓ,
கடை சாப்பாடு விரும்புறது. இப்போ ஏன்னா கொலஸ்ட்ரால் தான் ஆக்களுக்கு கூட இருக்கு.
ஓ ஓ ஓ ஓ.
அதால் அடைப்பு ஒரு சாமான் பாருவது அதில்.
எண்ணெய் கறி உண்டு. ஓ,
கோழி சந்தி சந்தியந்தான். இதெல்லாம் சாப்பாடு.
வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோட நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். நான் என்னென்னு சொன்னால் என்ன ஹரி இன்றைக்கு இது
இறைச்சி குழம்பு, கோழி இறைச்சி குழம்பு, சிக்கன் கறி.
இறைச்சி சிக்கன் கறி, கோழி இறைச்சி குழம்பு. கோழி எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கறி தானே கோழிக்கறி.
கோழிக்கறி
அது நாட்டுக்கோழி தான் எனக்கு பிடிக்கும். ப்ராய்லர் கொஞ்சம் பிடிக்கிற குறைவு இருந்தும் அதிகமான பேருக்கு ப்ராய்லர் கொஞ்சம் பிடிக்கும். ஏன்னா கொஞ்சம் அது கொஞ்சம் சாஃப்ட்னஸான இறைச்சி தானே, சதக்கூடியது.
சதை சதை ஊறியது நாட்டுக்கோழி என்றா எலும்பு.
ஓ
ஆனால் டேஸ்டாக இருக்குமாண்டு கேள்விப்பட்டிருக்கேன் நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி எலும்புன்ற மாதிரி நாட்டுக்கோழி தான் இல்லை அதிகமான ஆட்கள் சாப்பிடுவாங்க. இந்த கிராமப்புறங்கள் நாட்டுக்கோழி அதிகமாக சாப்பிடுவாங்க. இந்த வெளியிடங்கள்லையும் ப்ராய்லர் சாப்பிடுவாங்க. ஏன்னா அதிகம் நிறைய பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி ப்ராய்லர் இருக்குது. என்ன ஒரு கிலோ வாங்கின வேண்டாம், இப்படி ஒரு 5 சாப்பிடலாம்.
ஓ ஓ ஓ, ஏன்டா நாட்டுக்கோழி எலும்பு தானே, அதால் இப்போ நிறைய பேர் கொடுக்கணும்னா நிறைய கிலோவில் வேண்டணும்.
ம் ம் ஓ
இது பாய்லர் ரெண்டு உள்ள போல ஒரு 10 பேருக்கு கொடுக்க கொள்ள ஒரு கிலோ கிட்ட காணும்.
ம் ஓ
ஆனால் நாட்டுக்கோழி என்ற கொள்ள கொஞ்சம் கறி நயமாக வச்சு தானே கொடுக்கணும்.
ஓ
அப்போ காணாமல் தான் வரும் அது.
ஓ. அப்போ நாங்கள் இன்றைக்கி எங்களை கிராமத்து சுவையான ஒரு சிக்கன் குழம்பு அமைக்க போகிறோம். என்ன அவட சேர்த்து இந்த சிக்கன் எலும்புகளை எங்களை விதிஜா எங்களை அன்பான மனைவி அவங்களுக்கு ஒரு சிக்கன் அந்த எலும்புகளை எடுத்து தனியாக ஒரு ரசம் வைக்க போகிறோம்.
ரசம்
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ரசம். நான் சாப்பிட்டு.
எனக்கும் சிக்கன் கறி ஆக்குனா ரசம் வைக்கணும்.
ம்
ரசம் சாப்பிட சரியான விருப்பம்.
ஓ
அடுத்த வெயில் நேரத்தில் சில ஆட்களுக்கு ஒத்துக்கொள்ளாமல் தடுமல் அப்படியெல்லாம் வரும். இந்த ரசம் சாப்பிட்டா தடுமல் எல்லாம் சரியா போயிடும்.
ம் ஓ. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எங்களை சமையல் எப்படி வரும்னு பார்ப்போம்.
நானே சிக்கன் கறியும் அதோட சேர்த்து சிக்கன் ரசம் வைக்க போகிறோம் எலும்புகளை.
எலும்பு ரசம் வைக்க போகிறோம். நல்லா இருக்கும் தடுமலுக்கெல்லாம் சாப்பிட்டா அந்த மாதிரி. இப்போ வந்து மல்லி போட போகிறோம். அது ஏற்கனவே இடிச்சு தான் வச்சிருக்கோம். கொச்சிக்காயோட சேர்த்து இடிக்க கொள்ள இன்னும் கொஞ்சம் நல்லா இடிபடும். இப்போ இடிபட்டுது அள்ளி சட்டிக்கு ஓடும். இப்போ மஞ்சள் கொஞ்சம் போடும் ரசத்துக்கு. சட்டிக்குள்ளே காஞ்ச வச்சுக்கா மல்லி மஞ்சத்தூள் எல்லாம் இடிச்சு போட்டிருக்கோம். இப்போ வெள்ளைப்பூடு இடிக்க ரசத்துக்கு. வெள்ளைப்பூடு இடிச்சு முடிஞ்சு ரசத்துக்கு தானே சின்ன ஆகையும் சின்ன குத்த தேவையில்லை. இப்படி குத்துனாக்கா சட்டிக்க ஓட. சின்ன சீரகம் போட்டிங்க, இது பெரிய சீரகம் காணும் ரெண்டையும் போட. சின்ன சீரகம் பெருஞ்சீரகம். இது வந்து இறைச்சி கழுவி எல்லாம் வெட்டி வச்சிருக்கு. அதாவது இது வந்து கோழியில கழுத்துல இருக்கிற எலும்புகள், கழுத்து குத்தி என்று சொல்லுவாங்க. எலும்புகளை சின்ன சின்ன நான் கொத்தி போட்டு கத்தியால கழுவி எடுத்து வச்சிருக்கேன் ரசத்துக்குள்ள போடுறதுக்கு.
அப்போ இந்த சிக்கன் எலும்பு வச்சு தான் நம்ம ரசம் செய்ய போகிறோம்.
ரசம் செய்யற. ஓ, எலும்பு அப்படியே ரசத்தோட ஊறி அப்படியே சாப்பிடக்குள்ள அந்த மாதிரி குத்தி கழுவி வச்ச எலும்புகளை சட்டிக்குள்ள போடுறோம் ரசம். சிக்கன் கறிக்கு இறைச்சி அவிக்க போகிறோம். அதுக்கு உப்பு போட போகிறோம். பாதி தேசி புளி புளிஞ்சு விட போகிறோம். இப்போ அடுத்தது மஞ்சள் போடுறோம். மஞ்சளை போட்டு எல்லாத்தையும் போட்டு பிரட்டி போட்டு அவிய வைக்கிறோம். தண்ணி விடுறல இதுக்கு சிக்கன் தண்ணி விடுந்தானே. நேரத்தோட உப்பு தேசி புளி மஞ்சள் எல்லாம் போட்டு அவிய வச்சுட்டோம்டா இறைச்சியோட சேர்ந்து ஊறிடும். அவிய போல டேஸ்டாக இருக்கும் கறி. சிக்கன் குழம்புக்கு தயாராகி கொண்டிருக்கு. இறைச்சி அவிஞ்சு வந்துடுச்சு. ரசத்துக்கு எல்லாம் போட்டு வச்சுக்கி இதுக்கு வந்து தேங்காய் பால் விடுறதில்ல, தண்ணிலாம் வைக்கிறேன். தண்ணி ரசம்.
இறைச்சி நல்லா அவிஞ்சிட்டு அள்ளி ஏனத்தில் எடுக்க போகிறோம். எடுத்து போட்டு தாச்சுக்குள்ளே வதக்குறது எல்லாம் வதக்கு.
சிக்கனை என்ன பொரிக்கிறதா இல்லை?
சிக்கனை பொரிக்கிறதில்ல, வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி போட்டு சிக்கனை போட்டு குழம்பு வைக்கிறான்.
ஆ ஆ
அவிச்சு தானே இருக்கும். ஓ, எண்ணெய் சூடாயிட்டு வெங்காயத்தை போடு. இது வந்து பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கோம். வதக்குறதுக்கு எல்லாம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் டேஸ்டாகவும் இருக்கும், வெட்டுறது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். வெங்காயம் வதங்கிட்டு கறிக்கொச்சிக்காயை போட்டு வெங்காயத்தோட வதக்குறேன்.
இன்னைக்கு நாங்கள் என்னடா சுவையான ஒரு சிக்கன் கறி தான் செய்ய போகிறோம்.
ஓ,
விதுஜாட கைவண்டம் தான் இன்றைக்கு.
இப்போ வந்து கருவேப்பிலை கழுவி வச்சிருக்கேன். கருவேப்பிலை பிச்சு போட. இது வந்து இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும் போட போகிறேன் இப்போ இதுக்குள்ள.
ஆ, என்னதுக்காக சமைக்கணும் மாட்டேங்க இவ்வளோ பெரிய சமையல்?
ஓ, வயலுக்குள்ள வேலை செய்கிறாங்க, விதைக்காங்க. அப்போ எங்களுக்காக பாடுபட்டு அவைய விதைக்காங்க. சம்பளம் கொடுத்தாலும் ஒரு சுவையான சாப்பாடு கொடுக்க கொள்ள ஒரு திருப்தியா வேலை செய்வாங்க. அதால பெரிய சமையல் உண்டு சமைக்க.
ஓ, நாங்கள் கடையில் எடுத்து கொடுக்காம நாங்களே சமைச்சு கொடுத்தா நல்ல வேண்டானே.
ஓ,
நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து சமைச்சு கொண்டு.
என்னண்டா எல்லாரும் கடையில சாப்பிடுற விரும்புறல்ல, என்ன கடையில எடுத்து வந்துக்காங்க நம்ம ரெண்டு யோசிப்பாங்கன்னு போட்டு நாங்க சமைச்சு கொடுப்போம்.
ஓ ஆ, சிம்பிளாக நம்மளும் கடையில் எடுத்து கொடுக்கலாம்.
ஓ,
ஒரே வேலை குறைவு இருந்தும் நம்ம சமைக்கிற வரா என்ன?
ஓ, இது வதங்கி கொண்டு இருக்கு. இப்போ தக்காளி பழத்தை போட.
நல்லா மணக்குடாப்பா.
ரம்ப வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டுக்கிட்டானே, அது நல்ல மனம் மனம்.
ரசம் நாங்கள் வெளியில் வச்சு சமைக்கிற உள்ளுக்கு வச்சு சமைக்கும். ஏன்னா பெரிய அடுப்பு தண்ணி, அது சின்ன அடுப்புக்காக நான் கொதிச்சு நல்லா தயாராகிட்டு பாருங்க. இந்த கதவை இருக்கிறது.
நல்லா வணக்கம் மாமி.
இறைச்சி கறிக்கு போடுறதுக்கு மசாலா தூள் இடிச்சு கொண்டிருக்கேன். என்னென்றா பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், ஏலக்காய், கருவாப்பட்டு இது நாலும் சேர்த்து தூளாக்கி போட்டு தான் நான் போடுறேன். வேறு மசாலா பொருட்கள் ஒன்றும் போடுறதில்லை. நாளையும் சேர்த்து நல்லா இடித்து தூளாக்கி போட்டு போடும்.
இங்கால மசாலா அடிபடுது, இங்கால மாமி வதக்கி கொண்டிருக்காவு. என்ன முடிஞ்சா மாமி?
அதே மாதிரி கட்டத்தூள் கொஞ்சம்
ஏ கொச்சிக்கத்தில் ஓடுறோம் இல்லையா நம்மட?
போடுறான். கட்டத்தூள் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். இதான் நம்ம இடிச்சு வச்சு இந்த கட்டத்தூள் சிக்கன் சுண்டல் போட்டது.
ஆஹா,
கொச்சிக்காய் தூள் போட போகிறோம். இது நம்மளோட வீட்டை அடித்தது.
நல்லா மணக்கு கொச்சிக்கத்தூள்.
ஓ,
ம். எவ்வளோ ஓடுற இல்லை இப்போ? எத்தனை கிலோ சிக்கன் நம்ம எடுத்துருக்கோம் சொல்லல. ம்.
3 கிலோ சிக்கனுக்கு உரிய மசாலா இது.
ஆ
இப்போ வந்து இது தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுக்கோ. இதான் விட அப்புறம் இனி சிக்கனை போட்டு இறக்குறான்.
கொதிக்கணுமே. ஆ
அதுக்கு முதல் கொதிக்கணும் மசாலா. இது வந்து கல்லுப்பு குழம்புக்கு போட போகிறேன். நிறைய போட தேவையில்லை. ஏன்டா சிக்கனுக்கு உப்பு போட்டு அவிச்சானே நம்ம அப்புறம் காணாட்டி அளவு அது போடலாம். அதால் இப்போ கொஞ்சமாக போடும்.
இன்னும் சிக்கன் போடலைண்ணே.
இல்லை,
நல்லா மணக்கு. இது கூட என்ன இருக்குது?
இதுக்கு பிறகு இன்னொரு தரம் கொதிச்சோடனே சிக்கனை போட வேண்டியது.
ம்
அவிச்சு வச்சுக்கணும் தானே.
ம் ம் ம்.
ஏண்டா கொச்சி கத்தூள் மணக்க கூட என்ற பாலும் விட்டானேன்றதுக்காகத்தான் கொதிக்க வைக்கணும்.
ஆ ஆ
ரெண்டு தரம் கொதிச்சதுக்கு பிறகு சிக்கனை போட்டாச்சு.
ஆ
சிக்கன் அவிச்ச தண்ணி அதுவும் விட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். சிலாக்கள் சேர்க்க மாட்டாங்க, நாங்கள் சேர்க்குற ஏன்னா சிக்கன் அவிச்சது தானே, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சிக்கனையும் போட்டு
எனக்கு கொஞ்சம் பொரிச்சு சமைச்ச தம்பி விருப்பம் கூட இது இதை விட அப்படி விருப்பம் தான்.
ஓ பொரிச்சு சமைச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் பொரியல் ஆ
என்னென்னு நான் வயலுக்குள்ளே வேலை செய்கிறவங்க பசியோடு இருப்பாங்க, பொரிச்சு வர கொஞ்சம் டைம் எடுக்கும்.
அது சரி.
அப்புறம் அவங்களுக்கு டைமுக்கு சாப்பாடு கொடுக்கூடாது.
ஓ உண்மை. ம்.
அதால் அன்றைக்கு பொரிக்கல, இல்லாட்டி நாங்களும் பொரிச்சு தான் சமைக்கிறோம்.
ஓ சிக்கனை போட்டு தான் கறி கொஞ்சம் கொதிக்க.
கொதிக்க இறக்குனா சரி. அதால் இப்போ மூடி வைக்க போகிறோம்.
ஓ
சிக்கன் நல்லா கொதிச்சிருக்கும் பார்ப்பீர்கள். மசாலா எல்லாம் இப்போ வதக்குனது எல்லாம் சிக்கனோட நல்லா சேர்ந்து ஊறிக்கும். நல்லா கொதிச்சுட்டு இனி இறக்குதான். கொஞ்சம் பாரம் தானே, என்னால் தூக்கி இல்லாது, அதில் அத்தான் தூக்கி இறக்க போகிறாரு.
எங்கே வைக்கிற?
அதுலேயே இங்கே பாயில் வச்சுறாங்க.
மாமியும் இது தான் சமைச்சாங்க. அந்த சிக்கன் கறி எப்படி செஞ்சேன்னு மாமி சொல்லுவாங்க சோட்டா. நாங்கள் கிராமத்தில் சமைக்கிற மாதிரி தான் சமைச்சாங்க. அவ்வளோ பெருசாக என்ன சொல்கிறேன், நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லை. நான் நார்மலாக எங்கள் வீடுகளில் எப்படி சமைக்க சிக்கனை அப்படி தான் நாங்கள் சமைச்சாங்க. அதை எப்படி சமைக்கிறது மாமி சொல்லுவாங்க. சொல்லுங்க மாமி.
சிக்கன் சமைக்கணும், சிக்கனை வாங்கி கொண்டு வெட்டி வழியாக்கி நம்ம கழுவி கொண்டு வச்சு போட்டு அதை மஞ்சள் போட்டு உப்பு போட்டு பிரட்டி தேசி பொடியை விட்டு அவிச்சா அது இந்த கரையாமல் அப்படி கட்டி கட்டியாக இருக்கும். பொரிச்சு சமைக்காமல் இப்படி சமைக்கிறோம் நல்ல மாதிரி. அதுக்காக நாங்கள் அப்படி அவிச்சு போட்டு தான் சமைக்கிறோம். அதை வெங்காயத்தையும் தாளித்து கருவேப்பிலை சீரகம் எல்லாம் போட்டு தாளித்து தக்காளி பழம், கறிக்குச்சிக்காய், கருவேப்பிலை, பம்பலை இது எல்லாம் சாமான் போட்டு சமைச்சு சாப்பிட்டு போட்டு வரட்டி போட்டு நாங்கள் இப்போ சூளையும் போட்டு நாங்கள் இடிக்கிற சூள் எங்களை கையால் அது இடிக்கிற சூள் தான் நாங்கள் ஒரு சமைக்கிறோம்.
ஓ ஓ கடையில் வாங்கி அது என்னடா மாமி, முதல் இப்போ முதல் நம்ம வீடுகளில் இப்படி சும்மா அப்படி சிக்கன்லாம் வச்சு அப்படி சும்மா கறியை கூட்டி வைப்பாங்களோ அப்படி செய்யாம?
கடையில் வாங்கி இங்கெல்லாம் சமைக்கிறோம். அப்போ கூட்டி என்ன சமைக்கிறதுன்னா நம்ம இந்த கோழி வளர்த்தானே மொயில கோழி அந்த இல்லை.
ஓ
அப்போ நம்மளை நாட்டில் வளர்த்த கோழியை தான் சமைக்கிறோம் நம்ம.
ஓ
அப்போ உரிச்ச உடனே வட்டி போட்ட நேரம் நம்ம தூளை சாவலை பிரட்டி போட்டு அடுப்பில் வைக்கிறோம்.
ஓ
கடைசியாக அது கொதிச்சதுக்கு பிறகு நம்ம தேங்காய் பாலை விட்டு இறக்கி போடுறோம்.
அப்போ ஏன் இதை அவிக்கிற நீங்கள்? அப்போ என்னன்னா அவிக்காம சமைக்கலாம்
இப்போ இது அவிக்காம சமைக்கல, இல்லைன்னா கரைஞ்சி போகும் இந்த இது.
ஏன்? ஆ அதுக்கானே.
நம்ம அந்த கோழி கொஞ்சமாக இல்லை தானே,
ஓ நான்
நாட்டுக்கோழி மாதிரி இருக்காது பொயில
நாட்டுக்கோழி கொஞ்சம் ரப்பர் மாதிரி கொஞ்சம் அது அதுக்கு அப்படி இருக்கும்.
ஆ ஆ ஆ அப்போ நான் யோசிக்கிறேன் சொப்டானது தானே, அப்போ அவிக்காம சும்மா சமைக்கலாம் ரெண்டு யோசனை அப்படி.
ஓ அப்படி சமைச்சா என்ன அப்படி அளந்து போயிடும் அது. அதுக்காக சமைச்சு போட்டு சமைக்க கட்டி கட்டியாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பொரிச்சு போட்டு சமைப்பாங்க.
பொரிச்சா நல்லா எண்ணெய் தானே இப்போ
நமக்கு பொரிச்சா இன்னும் கொஞ்சம் டேஸ்டா இருக்கும்.
ஆ
கொலஸ்ட்ரால் சாமான்றதுக்காக சும்மா சமைச்சா நல்ல மாதிரி.
ஓ இது வந்து என்னதுக்கண்டா வயலுக்குள்ள விதைக்காங்க, நம்மளுக்காக கஷ்டப்பட்டு விதைக்காங்க.
ஆ
கடையில எடுத்து சிம்பிளா கொடுத்துடலாம். கடை சாப்பாடை தந்திக்காங்க, எல்லாரும் விரும்புறல கடை சாப்பாடு. அதால வீட்டை நாங்க சமைச்சோம்.
எண்ணெய் தானே, எண்ணெயால் சாப்பிட மாட்டாங்க.
ஆ
எண்ணெய் கறியாக எல்லாம் கடை சாப்பாடு விரும்புறது. இப்போ ஏன்னா கொலஸ்ட்ரால் தான் ஆக்களுக்கு கூட இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ
அதால் அடைப்பு சாமான் பாருவது என்ன அதில் விரும்புகிறல.
எண்ணெய் கறி உண்டு. என்னண்டு அதுக்குள்ள இந்த கலர் பவுடர் எல்லாம் போடுறாங்க இந்த கலருக்காக.
பவுடரெல்லாம் போடுவாங்க.
என்னென்னத்தை கலக்காங்கன்னு தெரியாதானே, பயந்தானே நமக்கு.
அது அந்த எண்ணெயெல்லாம் யூஸ்
ஓ, அவங்களும் இந்த வேலை செய்கிற
ஓ வேலைகிறவங்களுக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் நம்ம கொடுப்போம்.
பண்ணோடனே திருப்பி திருப்பி யூஸ் பண்ணுவாங்க அவங்க. ம்.
ஓ வேலை செய்கிறவங்களும் அதான் எதிர்பார்க்காங்க. வீட்டில் இருந்து சமைச்சு வராம விரும்புகிறாங்க அவங்க.
அதுதான் விரும்புவோம்.
ஓ
இதை நம்ம நல்லா நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் நம்ம சமைப்போம். அவங்களுக்கு கொடுக்குறோம் சமைக்கிறது தானே,
ஓ
ஓ
நம்மளும் அதை சாப்பிடத்தானே போகிறோம்.
ஓ
ஓ அதான் நம்ம வீட்டில் சமைக்கக்குள்ள நம்ம நல்ல நமக்கு டேஸ்ட்டாக சமைப்போம்.
அப்போ அது மாதிரி நம்ம துப்புரவாக செய்வோம். ம். ஓ, அதுதான் கடையில்
அதான் எதிர்பார்க்காங்க கடையில் இருக்கக்குள்ள.
டேஸ்ட்டும் தான் ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
அவன் இருக்கும்.
அந்த கெமிக்கல் ஃபுட் கலர் அது இதுண்டெல்லாம் சேர்க்க
ஓ
அதெல்லாம் இல்லை தான், நம்ம சேர்க்க மாட்டோம் தானே.
மாட்டோம் தானே நம்ம.
ஓ
நம்மளால் இருந்தால் தான் நம்ம சேர்த்து சமைப்போம்.
ம்
அப்போ கொஞ்சம் ருசியாக இருக்கும்.
ம்.
இது அவங்களுக்கு மட்டும் சமைச்சு கொடுக்க மட்டும் சமைக்கிறது அது அவன் பாரு யாருடா சாப்பிடுவாங்க கொண்டு
ஓ
ஓ
கூட அவன் சமைப்பான்.
சாய்ப்பா அந்த ஓ
இனி நம்மளும் சாப்பிடணும்.
அடுத்து அவங்க நிறைய பேர் சமைக்கக்குள்ள அதில் டைம் இருக்காதானே கடையில, என்னத்தையும் நான் ஓட்டு சமைச்சிடுவோம்னு சமைப்பாங்க.
ம் ம். கொண்டு கூட சமைப்பாங்க.
ஓ
நம்மளும் இந்த நாளையில நிறைய சமைக்கல, மதியத்துல இப்படி வெயில்ல இருந்து கன நாளைக்கு அப்புறம் நிறைய சமைச்சா கொஞ்சம்
சமைச்சிருக்கு
ஆ ஆ.
ஏலாம இருக்கு, அதான் களைப்பா இருக்கு.
அது
எல்லா வீடியோலையும் நாங்கள் சாப்பிட்டு காட்டணும் நாங்கள். ஆனால் இந்த வீடியோவில் மட்டும் நாங்கள் சாப்பாடு கொண்டு கொடுத்து அவங்க சாப்பிட்றதாங்க.
கொடுத்து
அவங்க சாப்பிட்டு திருப்தி ஆகுனது அப்புறம் நம்ம சாப்பிடணும்.
ஆ
இனி ஓ
அவங்க சொல்லணும் இப்போ என்ன மாதிரி சாப்பாடு எப்படி இருக்கு அந்த சுவையாக அவங்க சொல்லட்டும்.
ஆ ஆ ஆ.
சொல்லுவாங்க, நீ இப்ப சாப்பிட்டு பார்த்து போட்டு அப்ப அதுக்கு அறிஞ்சு தான் நம்ம இதையணும். இனி டைம் ஆயிட்டு இனி சாப்பாடை கட்ட தயாராகுவோம்.
தக்காளி பழத்தை போட்டு போட்டு
ஆ சாப்பாடு கட்டி கொண்டிருக்கோம். என்ன உலகம்ண்டா டைம் இருக்குதானே எடுக்க திருந்துத்தோம். கொஞ்சம் டைம் போயிட்டு 1:30 ஆயிட்டு சாப்பாடை காலில் வாது திரிப்பாங்க. அதெல்லாம் குயிக்கா வேக வேகமாக கட்டி கொண்டிருக்கோம். சுட சுட கட்டக்கூட நல்லா இருக்கும் சாப்பாடு, சூடா இருக்கு.
அவ்வளோ.
இதுல வெங்க நான் எடுத்து கட்டுறேன்.
ஸ்டார் மாதிரி
மாதிரி.
இங்க பாரு சாப்பாடை பாரு. அம்மா சுண்டல் கோழி சந்து சந்தியந்தான். இதெல்லாம் சாப்பாடு.
மருமகன் பொறுத்தவரை நாங்கள் அவருடைய வயல் வேலைக்கு வந்து என்ன இப்படி ஒரு சாப்பாடு எங்களுக்கு ஒருவரும் தரவில்லை, ஒருவரும் தரவில்லை.
என்ன கவரா பாருங்க.
இப்படி ஒரு சாப்பாடு எங்களுக்கு சந்திச்சாங்க. நல்ல இது நம்ம
நான் சாப்பிடல, உங்களுக்கு எடுத்து கொண்டு வந்து உங்களுக்கு நீங்க வேற வேலை சாப்பிடுறேன்.
சாப்பிட்டார்.
எப்படி சாப்பாடு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ சும்மா இல்லை.
ஓ நல்லா இருக்கு.
ஆ
கோழி இறைச்சி கறி சாப்பாடு.
இப்போ காலையில் வந்து நாங்கள் இப்போ மேல் பகுதியை தான் விளைஞ்சிட்டு வரோம். இந்த பள்ள பகுதி வேலை செய்யலாமல் இருக்குது. என்னென்னா இந்த ஆற்று பள்ளம் கூட இருக்குது. பம்பு இப்போ 3 நாள் கூடி 2 பம்பு இளைஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ இந்த தண்ணி இறைச்சி இறைச்சி தான் இந்த வேலையை முடிச்சிட்டு வரோம். இப்போ காலை இன்றைக்கு முடிகிற மாதிரி இல்லை.
இன்னைக்கு முடியாது வேலை முடியாது. என்ன
என்னண்டா தண்ணி கூட இருக்குது. மற்றது பெருக்கால தான் இந்த இப்போ தண்ணி வடியும் வரையும் இப்போ நம்மட வேலைக்காரர்கள் பார்த்துருக்க வேண்டியது இருக்குது. இப்போ தண்ணி வடிஞ்சா சரியா ரெண்டு வேலை போயிட்டு வருது. என்னண்டா அலையும் தட்டி விட்டு போட்டு அலைய போட்டுட்டு போடுறானே தம்பி, அவ்வளோதான் வேலை.
தண்ணி அப்படி நமக்கு
தண்ணி இருந்தால் நெல் அறியலை. அது முளை
நெல் எறிகிற இவர் தான் நெல் எறிகிற ஆள், இவர் தான். வெறும் மாமா தான் அறிவாங்க.
நெல்லு சந்தோஷமா தான் கறி விழுது, சந்தோஷமா தான் கறி விழுது. ஆனா சந்தோஷமா விளையும், சந்தோஷமா விளையும், எந்த அப்பிலும் இல்லை.
நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் செய்யறோமோ அவ்வளோ நமக்கு.
நம்ம எவ்வளவுக்கு திருத்தமா செஞ்சு போறோமோ அவ்வளவுக்கு விளையும். அதான் பிரச்சனை.
சரி சொல்லுங்க, நீங்க வந்து
என்ன பிரச்சனைண்டா இப்போ நமக்கு வந்து தண்ணிக்குள்ளே முளை எறியலை, முளை மிதக்கும்.
அறியல.
சொறி நெல் மாதிரி தாழாது. அப்போ முளை மிதக்கிறது தானே, அது இந்த பாரம் குறைஞ்சது முளை இழுத்துரும் தண்ணி வடிகிற நேரம். அப்போ நம்ம தண்ணி வடிஞ்சது அப்போ அதுக்காக தான் இவ்வளவு லேட் ஆகுது வேலை.
இப்ப 3 பேர் ஆட்களுக்கு வந்து ஒரு நாள் வேற பிடிக்கும். இப்ப அந்த ஆத்துவாள் அவ்வளவும் வந்து ஆத்துக்காம போகணும். மறு அந்த அடவளஞ்சான் கட்டை வந்து திருப்பி உயர்த்தணும். பக்கெட் போட்டு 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 கட்டி கட்டி தான் உயர்த்தி வரணும். இல்லைன்னு சொன்னா இப்போ நம்மளோட ஆத்து தண்ணி வந்தா உள்ள உயருமான்னு சொன்னா நம்மளோட வயலுக்குள்ளாம் தண்ணி. அப்போ நம்ம வைக்கலை போட்டு உயர்த்தினா தான் அப்போ அந்த வைக்கலுக்கு உள்ள உள்ள வைக்க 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 வைக்கலுக்கு வந்து பழுகாது. அப்போ நம்ம அடவடைஞ்சானா மேலே உயர்த்தலாம். அதை இப்படியான இதை வந்து இவங்க சரியான காஞ்ச டைமில் இந்த அடவளைஞ்சான வந்து ஒரு கவுண்டியை போட்டு ஒதுக்கி நல்லா உயர்த்தி கட்டி தருவாங்களேன்னு சொன்னா என்ன சந்தோஷமா இருக்கும் மேலே.
அப்படி என்ன நல்ல விஷயம்.
ஓ
இதுதான் இப்போ அது அவர் சொல்கிற சரிதான். இப்போ என்னண்டா இந்த ஆற்று வாழை இருக்கிறதால தண்ணீர் ஆழம் தெரியல. ஒரு ஆள் இறங்கி நின்றா தான் தெரியும் இந்த அளவுக்கு வரும் தண்ணி. அப்போ அது இறைக்கிறண்டா கிட்டமுட்ட மண்ணெண்ணெய் இதை பாருங்க, மண்ணெண்ணெய் உள்ளம் வாங்கல்ல. அதான் லாமண்ண அந்த அதான் முன்காலத்தில் சொல்லியிருக்காங்க நம்மளோட பழைய காலத்தில் லாமண்ணண்டு. மண்ணெண்ணெய் வந்து இப்போ ஒரு 3 மணி நேரத்துக்கு கொடுக்கா ஒரு 3 லிட்டர் ஊற்றியே ஆகணும். அப்போ பாருங்களேன், ரேஸ்லாம் வேலை இது பம் அவ்வளவு தண்ணி இழுக்குது. ஓ வந்து இது இந்த இது என்ன வெள்ளாமை செய்யல, இது காசி செய்ய என்னண்டா இந்த பாருங்க, இது வந்து ஒரு மேல் கீத்து, இது வந்து திடல் கீத்து. இந்த பள்ளம் வந்து இது வந்து இப்படித்தான் ஆத்தருது. இங்கே பாருங்க, தண்ணி எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு பாருங்க. இவ்வளவு தண்ணியும் நாங்கள் பம்பு வச்சு தான் இறைக்கணும். இங்கே பாருங்க, இவ்வளவு தண்ணியும் இழுக்கிறண்டா இது ஃபுல்லாக இது அந்த அது அவ்வளவும் எங்களது தான். அந்த டவர் இருக்கு தானே, அது வரையும் எங்களோட காணி தான். இப்போ இது இழுக்கிறண்டா பாருங்க எவ்வளவு செலவாகும். மண்ணெண்ணெய் பம்ப் இது கூலியாக்கள் இதெல்லாம் வந்து இதுக்கு முதல் ஆத்துவாழ இதுக்குள்ளே இருந்து தான் அள்ளுனது. இப்போ அள்ளி வழியாக்கி எடுத்திருக்கோம். நேரத்தில் வெள்ளம் வந்தது. இங்கே பாருங்க எவ்வளோ ஆழமாக இருக்குன்னு பாருங்க, இவ்வளோ தண்ணி விழுக்கிறண்டா பாருங்க. இது ஒரு இது இந்த ஆற்று பெருக்கு கூண்ணத்தால இந்த பிரச்சனை இல்லைண்டா இந்த வெள்ளம் வடிஞ்சு ஓடி இருக்கும். ஆற்று மட்டம் குறைஞ்சிருக்குமாண்டா இந்த தண்ணி ஆற்றுக்குள்ளே இறங்கிரும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ பம்பு வச்சு இறைக்க வேண்டிய அவசியமே எங்களுக்கு இருந்துரியாது. இங்க பாருங்க, நாங்கள் வச்ச வரம்பெல்லாம் தாண்டி இருக்குது. இதெல்லாம் வரம்பு தான் இந்த வச்சிருக்கோம், நாங்கள் வச்ச வரம்பு தான். இங்க பாருங்களேன், இதெல்லாம் தாண்டு போச்சுது. இந்த அளவுக்கு ஆற்று பெருக்கு ஏறி இருக்கு. இங்கே பாருங்க, திடல் வரவைய கூட பாருங்க கொஞ்சம் இது இப்படி அந்த அந்த அறிக்கை அது வரையும் நாங்கள் வரம்பு. இப்போ உங்களுக்கு அடையாளம் தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பார்க்குற ஆட்களுக்கு இந்த இந்த கருப்பு மாதிரி தெரிகிறது வரப்பு தான் நாங்கள் வச்சது. வேலை ஆட்கள் உள்ளம் பேரை போட்டு வேலை இல்லை. நாங்கள் 5-6 பேர் இப்போ ஒரு 7-8 நாள் போட்டு இதுக்கு செஞ்சிருக்கோம். இன்றைக்கு விதைப்பு வேலைக்கு 5 பேர் வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. ஆனால் வேலை செய்யக்கூடிய சோது இல்லை எங்களுக்கு. என்னண்டா அந்த தண்ணி அங்கேருந்து இதுக்குள்ளே வடியாது. என்னண்டா நாங்கள் பம்பு வச்சு தான் இறைச்சி அந்த பம்மால் இறைக்கும் வரையும் ஆட்கள் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்காங்க.
பாருங்க அப்படின்னு நல்லா வச்சிருக்கு. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, நான் கடைசியாக சாப்பிட்றேன்.
அருமையாக இருக்குது சிக்கன் குழம்பு. ஸோ நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்னடா, இந்த சிக்கன் குழம்பு அருமையாக இருக்க தாண்டி அவ்வளோ அந்த காற்று அடிக்கக்குள்ள வயல்வெளியிலேருந்து சாப்பிட்றது என்ன இந்த சுவையை கூட்டு பண்ணி நினைக்கிறேன் நான். அப்போ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இத்துடன் எங்களோட வீடியோவை முடிச்சு கொள்கிறேன் நான். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.